எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரனின் பொன்மொழி ஒன்றனை பார்க்கலாம். The world, like a dream, full of attachment and aversion, seems real until the awakening. உலகத்தில் நாம் ஈர்ப்புடனும் பற்றுடனும் வெறுப்புடனும் இருக்கும் வரை இந்த உலகம் நமக்கு உண்மை என்று புரியும், உண்மை என்று தெரியும். உலகத்தை நாம் உண்மை, இதுதான் உண்மை நிலை என்று நாம் நாம் அறியாமையில் புரிந்து கொண்டிருப்போம். எப்பொழுது நாம் பற்றுடனும் பாசத்துடனும் வெறுப்புடனும் வாழும் வரை. எப்பொழுது இதெல்லாம் நம்மை விட்டு நீங்கிறதோ அப்பொழுது உண்மையான உலகம் நமக்கு புரியும். இது ஒரு மாயை என்று நமக்கு புரியும். இதுகாலம் நாம் உலகம் என்று நினைத்து வந்தவை அனைத்தும் மாயை என்று புலப்படும். எப்பொழுது நாம் பற்று, பாசம், வெறுப்பு முதலியவற்றில் நீங்கும் பொழுது இந்த உலகம் உண்மை அல்ல, இது ஒரு மாயை, நமது உண்மை நிலை வேறு, நாம் உண்மை நிலை பற்றற்ற நிலை, ஏதுமற்ற நிலை, நேரமும் காலமும் தூரமும் ஒரு பயனற்ற பொருளாக போகும் நிலை. அதற்கு ம மதிப்பு கிடையாது, அதற்கு ஒரு கணக்கு கிடையாது, தூரத்திற்கு மதிப்பில்லை, நேரத்திற்கு மதிப்பில்லாத ஒரு நிலை தான் உண்மையான நிலை என்பது புரியும். எப்பொழுது நாம் பற்று, பாசம், வெறுப்பு முதலியவற்றை விட்டு நீங்கி தனியே நிற்கும் பொழுது நமது உண்மை நிலை நமக்கு புலப்படும் என்கிறார் ஆதிசங்கரர். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Knowing that I am different from the body, I need not neglect the body. It's a vehicle I use to transact with the world. It is the temple which houses the pure self within. நமது உண்மை நிலை என்னவென்றால், நாம் இந்த உடம்பு அல்ல, நாம் இந்த உடம்பு அல்ல. அப்படி என்றால் நான் இதுதான் இந்த உடம்பு, நாம் தான் இல்லையே, இந்த உடம்பை நாம் ஏன் கவனிக்க வேண்டும் என்று எண்ணலாம். ஆனால் இந்த உடம்பு வந்து நமக்கு ஒரு கோயிலாக இருக்கிறது. இந்த இறைவன் வாழும் கோயிலாக அந்த உடம்பு இருக்கும் பொழுது நாம் உடம்பை பேணி கா காப்பது நமது தலையாய கடமை. அப்படி பேணி காப்பது என்றால் என்ன? பேணி காப்பது என்றால் இதற்கு சரியான முறையில் சரியான உணவு எடுக்க உணவு தர வேண்டும். நாம் நல்ல முறையில் உணவு சாப்பிட வேண்டும், உடலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், தேவையான உடற்பயிற்சி செய்ய வேண்டும், தியானம் முதலியன உடலுக்கு எது தேவையோ அனைத்தையும் நாம் செய்து இந்த உடலை நல்ல முறையில் பேணி பாதுகாக்க வேண்டும். இந்த உடலின் மூலம் நம்ம சமுதாயத்திற்கோ நம்மை சுற்றியுள்ள நான் நான்கு பேருக்கு பயன்படும்படியாக நாம் வாழ வேண்டும். ஆனால் இதுதான் உடம்புதான் நாம் இல்லையே, நாம் இதை கவனிக்க வேண்டும் என்று விட்டுவிடக்கூடாது. பலர் தவம் செய்கிறேன் என்ற என்ற எண்ணத்தில் அதை செய்கிறேன் என்ன செய்கிறேன் என்று உடம்பை வருத்தி, உடம்புக்கு சரியான முறையில் உணவு கொடுக்காமல் அதை வருத்தி பட்டினி போட்டு அதை கொடுமைப்படுத்துவது எனக்கு சரியாக தெரியவில்லை.
நாம் புராணங்களில் படித்திருக்கலாம், பல கடுந்தவம் இயற்றினார்கள் என்று. நாம் பல கதைகளில் கேள்விப்பட்டிருக்கலாம், அவன் கடுந்தவம் இருந்து பெரிய வரங்களை பெற்றான் என்று படித்திருக்கலாம். அந்த கதைகள் கதைகளாக இருக்கட்டும், அவளை பற்றி அவைகளை பின்பற்றி நாமும் உடலை வருத்த வேண்டிய எந்தவித அவசியம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அப்படி உடலை வருத்த வேண்டும் எந்த பெரியோர்களும் இதுவரை சொன்னதாக நான் படித்ததும் இல்லை. கதைகள் படித்திருக்கிறோம், இல்லை. அது வந்து கோடானு கோடியில் ஒருவருக்கு அப்படி செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருக்கலாம், அந்த தேவை இருக்கலாம், அவர்கள் அவர் கடுந்தவம் இயற்ற வேண்டிய தேவை இருக்கலாம். அது கோடான கோடியில் நூறு வருடங்களுக்கு ஒரு முறை யாரோ ஒருவருக்கு தேவை இருக்கலாம். ஆனால் நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு அப்படி செய்வது என்பது எனக்கு சரியானது தெரியவில்லை. நமது கடமை நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த உடலை நல்ல முறையில் பேணி இறைவனுக்கும் மற்றவர்களுக்கும் நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கும் தொண்டு செய்வதே, உதவி செய்வதே நமது தலையாய கடமை. அப்படி இருக்கும்போது உடலை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உடல் இறைவன் வாழும் ஒரு கோயில். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். ஆதிசங்கரரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Give up the identification with this mass of flesh. இந்த உடலை நீ என்று நீ என்று எண்ணுவதை நிறுத்திவிடு என்கிறார் ஆதிசங்கரர். இந்த உடல் தான் நாம், நான் தான் உடல், இந்த உடலுக்கு பேர் இருக்கிறது, ஒரு ஆதார் எண் இருக்கிறது என்று எண்ண எண்ணத்தை விட்டுவிடு என்கிறார் ஆதிசங்கரர். பின்பு இந்த உடல் என்ன? உடல் ஒரு உயிருள்ள ஒரு பொருள். ஆனால் இது நம்ம நாம் அல்ல, நாம் இதையும் தாண்டி. ரிச்சர்ட் பாஷ் என்பவர் ஒரு புஸ்தகத்தில் த ஜோனத்தன் லிவிங்ஸ்டோன் சீகல் என்ற புஸ்தகத்தில் பின்வருமாறு எழுதுகிறார். Do not limit yourself within the span of twelve inches. அவர் ஒரு பறவையினை பறவையாக தன்னை உருவகப்படுத்திக் கொண்டு அந்த கதையில் எழுதும்போது ஒரு பறவையினை பார்த்து சொல்கிறார், do not limit yourself within the span of your wings. உன்னுடைய ரெக்கைகள் எவ்வளவு தூரம் விரிகிறதோ அது அதுதான் நீ என்று உன்னை நீ கட்டுப்படுத்தி கொள்ளாதே என்கிறார். நாம் கட்டுப்பாடுகளுக்கு அப்பாற்பட்டவர். நமக்கு எல்லைகள் கிடையாது, கட்டுப்பாடுகள் கிடையாது. இந்த உடல் வந்து நமக்கு ஒரு ஒரு கருவி. இந்த உலகத்திற்கு நாம் தொண்டு செய்வதற்காக இந்த உடல் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கருவி. ஆனால் நாம் இந்த உடலுக்குள் அடைக்கப்பட்ட பொருள் அல்ல. உடலுக்குள் அடைக்கப்பட்ட பூதம் நாம் அல்ல, நாம் அல்ல. நாம் இதை நாம் தான் இந்த உடல் எண்ணும் வரை நாம் இந்த உடலுக்குள் அடைக்கப்பட்ட ஒரு பூதம் போல இருப்போம். ஆனால் உண்மை நிலை அல்ல. நாம் இந்த உடலுக்கு வெளியே, உடலுக்கு இந்த பிரபஞ்சமும் நாம் தான், பிரபஞ்சமும் நிறைந்திருக்கும் நாம் ஒன்று. அதுதான் நமது உண் உண்மை நிலை. ஆனால் நாம் இந்த உடலுக்குள் அடைக்கப்பட்ட ஒரு உயிர் என்று நினைத்து கொண்டிருந்தால் நாம் நம்மை நாமே ஒரு சங்கிலியால் கட்டிக்கொள்கிறோம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இல்லை, நம்மை நாமே சிறைக்குள் உட்கார்ந்து கொண்டு கதவை பூட்டிக்கொள்கிறோம் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் நாம் இந்த உடல் அல்ல. நாம் இந்த உடலுக்கு மீறி இந்த பிரபஞ்சம் மூலம் பிரவே பிரபஞ்சம் மூலமாக பரவி இருக்கும் ஒன்று, அது இறைவன். நாமே இறைவன் என்கிறார் ஆதிசங்கரர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.